இந்த நாள் இனிய நாளாக அமைய எங்கள் வாழ்த்துக்கள். ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி இருபத்தி நாலு ஆகஸ்ட் வெள்ளிக்கிழமை, பஞ்சமி, அஷ்டம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினஞ்சுல இருந்து ஒன்னு பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சுல இருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்னு நாற்பத்தஞ்சுல இருந்து ரெண்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஆறு முப்பதுல இருந்து ஏழு முப்பது வரை. ராகு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை, மாலை ஒன்னு முப்பதிலிருந்து மூணு மணி வரை. யமகண்டம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை, மாலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பொறுமை, ரிஷபம் மேன்மை, மிதுனம் ஆதரவு, கன்னி போட்டி, சிம்மம் மகிழ்ச்சி, கன்னி ஆதாயம், துலாம் நோய், விருச்சிகம் இன்பம், தனுஷு நன்மை, மகரம் தேர்ச்சி, கும்பம் வேகம், மீனம் பகை. இந்த நாள் இனிய நாளாக அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.